ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து இன்றைக்கி பாருங்கள், ஓகேங்களா? 2 நாளுக்கு முன்னாடி வந்து எப்படி மழை பெஞ்சிச்சு, இன்றைக்கி எப்படி வெயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்களேன். பேக் கேமராவில் கட்டுட்டா இல்லை இந்த பக்கம் கட்டுற பாருங்கள். சரியான வெயில், ஓகேங்களா? நான் போய் அப்படியே நின்னேன், நான் அப்படியே காலெல்லாம் சுடும். நேற்று கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு கால் சுடுது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க, அது வந்து உடும்பை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அது நிறைய பேர் சொன்னீங்க, அது வந்து சமைச்சு சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மாமியார் என்கிட்ட சொன்னது என்னென்னா, அதை வந்து கடிச்சிச்சு அப்படின்னா செத்துருவாங்க, இங்கேயே ஊர்லேயே ஒரு 4 பேர் அந்த மாதிரி இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருந்தேன். அதுவும் இல்லாமல் நான் என்னோடய ஹேர் ஸ்டைல் வந்து காட்ட சொல்லியிருந்தீங்க. இங்கே நம்ம உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் என் சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே. ஆனால் நிறைய பேர் சொன்னது என்னென்னா, உங்களுக்கு வந்து இந்த ஹேர் ஸ்டைல் நல்லாவே இல்லை, நீங்கள் லாங்காக ஹேர் இருந்தது தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அது என்னவோ நான் வந்து ஒத்துக்கிறேன். பட் என்ன பண்ணுறது, ஒரு நாள் ஹாப்பிக்காக கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் வளர்த்து இந்த முடி இங்கே பாருங்கள், லூஸ் ஹேர் விட்டுக்கிச்சோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும், செம்ம லுக்காக இருக்கும். அதுவே வந்து நம்ம வந்து பின்னி போடுறோம் அப்படின்னா நம்மளுக்கு செட் ஆகாது. இங்கே பாருங்கள், பேக் சைடில் காட்டுறேன். எப்படி இருக்கு? நல்லா திக்காகவும் இருக்கும். ஆனால் பாருங்க எவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த கீழே ஃபுல்லாக விடுப்பு அதிகமாகிட்ருக்கும், அதனால தான் நான் வந்து ஸ்டெப் கட்டிங்கே பண்ணேன். இல்லைன்னா நான் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா ஒன்று ஒன்றா தேடி தேடி பண்ணுறதுக்குள்ளே ரொம்ப இதாகிடும். ஆனால் நான் வந்து கட்டிங் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப வந்து முடி வந்து கொட்டிக்கிட்டே இருக்குது. என்ன இலவுன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் வந்து ஒல்லியாக இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா முன்னே இருந்ததை விடையும் இப்போ வந்து எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் தான் எல்லா டைமும் வந்து என் நோட் பண்ணுறீங்க, நான் ஒல்லியாக இருக்கேனா இல்லை குண்டாக இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் என்னோடய டயட்டிங் இது வரைக்கும் போயிட்டே தான் இருக்குது. பட் எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல, வெறும் டயட்டில் மட்டும்தான் இருக்கேன். அது என்ன ஏதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு 3 நாள் கழிச்சு கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். என்னென்ன நான் யூஸ் பண்ணுறேன், என்னோடய வெயிட் லாஸ்க்கு வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நான் 5 கிலோ குறைச்சிருக்கேன், என்னென்ன எல்லாமே பண்ணி குறைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இங்கே வந்து மழை வந்ததுனால நாங்கள் வந்து என்னென்ன செடி எல்லாமே விழுந்துச்சு, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நேற்று கூட மழை வந்துச்சு, ஆனால் இன்றைக்கி பார்க்கும்போது சரியான வெயில். ஓகேங்களா? இங்கே தான் இப்படி தான் வந்து இங்கே கிளைமேட் போயிட்டுருக்கு. வெயில் அடித்தாலும் சரியான வெயில், மழை அடித்தாலும் சரியான மழை. அதையும் கல் இந்த ஐஸ் கட்டி மழைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் வந்திருக்கு. இன்றைக்கி நான் வந்து கண்ணுக்கு மேலே ஐலைனர் வச்சுருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை கோவிலுக்கும் போயிருந்தேன். சாமியை நல்லா கும்பிட்டுட்டு வந்துட்டேன். சிவன் கோவிலுக்கு. அது என்னவோ கனவுல வந்து பாம்பு கனவே வந்துக்கிட்டு இந்த மாதிரி பெடை எடுத்துகிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சா. அதனால் இல்லை, நம்ம சிவன் கோவில்கிட்ட போகணும், சார் நம்மளை கூப்பிட்டாரு, கடவுள் வந்து ஏதோ ஒரு இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இன்றைக்கி வந்து ரிலாக்ஸாக நிம்மதியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி ஃபீல். எப்போல்லாம் நான் கோவிலுக்கு போயிட்டு வரேனோ அப்போ வந்து என் மனசுக்கு வந்து ரொம்ப நிம்மதியாக ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வாங்க, ரொம்ப வளவலன்னு பேசிட்டு வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஜோராக மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு இடி இடிச்சிச்சு, செம்ம சவுண்டு. நானே பயந்து அடித்து ஓடி வந்தேன். அடுப்புக்கிட்ட எல்லாமே அந்த கோணி சாக்கு போனை எல்லாம் போட்டுட்டு வந்தேன். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு மழை. இந்த பக்கம் ஃபுல்லாக கருப்பாயிட்டு இருந்துச்சு. அந்த சைடு பாருங்க, இந்த வீடு பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளோ வரைக்கும் ஈரமாயிட்டு இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக ஈரமாயிட்டேன். என்ன கிளைமேட்டுன்னே சொல்ல தெரியல. காலையில் நீங்கள் பார்த்தீங்க எந்த அளவுக்கு வெயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ பாருங்களேன் எந்த அளவுக்கு வந்து மழை அடிக்குது அப்படின்ட்டு. கிளைமேட்டை நம்பவே முடிய மாட்டேங்குது. ஆனால் நல்லா சில்லுன்னு இருக்குது. ஓகே, நல்லா மழை பெய்யட்டும், பார்க்கலாம் எவ்வளோ. ஐயோ, தொடப்பாங்க நினச்சிட்டு இருக்கேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு மழை, சரியான மழை. இடியும் அதிகமாக அடிக்குது பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ் கட்டி விழுது இங்க பாருங்களேன். ஐயோ, பார்க்கவே அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. இங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, எவ்வளோ ஐஸ் கட்டி விழுது பாருங்க. சவுண்ட் அப்படி கேக்குது. இங்க பாருங்களேன் ஐஸ் கட்டி. இருங்க, இங்க பாருங்க, ஐஸ் கட்டி மழை வருது பாருங்க. ஐயோ, எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு. இங்கே பாருங்களேன், எவ்வளோ பெரிய கல். இங்கே பாருங்க, கல் எல்லாம் ஃபுல்லாக அந்த பக்கம் வந்துட்டு இருக்கு பாருங்க. பெருசு பெருசா விழுது கல். அங்க பாருங்க. ஐயோ, சவுண்டு கேக்குதுங்களா உங்களுக்கு? டப்பு டப்புன்னு கேக்குது பாருங்க. அங்க பாருங்க. இங்க பாருங்க, கல்லுங்க. பார்க்கவே சூப்பரா இருக்கு. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மலையில் வந்து மரம் எல்லாம் எப்படி உடஞ்சி போயிருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், உடஞ்சி கீழெல்லாம் விழுந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், எப்படி மரங்கள்லாம் விழுந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இது வந்து விழுந்துட்டுருக்கு உடஞ்சி. மழை, சரியான மழை, காற்று அதிகமாக இருந்துச்சு. வாழைக்காய் செடிகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு. நம்ம தோட்டத்துக்கு போயிட்டுருக்கோம், என்ன நிலமை இருக்குன்னு பார்க்குறதுக்காக. இங்கே பாருங்களேன், மழை தண்ணி வந்து எப்படி ஆகிட்டுருக்கு. மழை காலத்தில் இந்த பக்கம் வரவே முடியாது, ஃபுல்லாக தண்ணி ஆகிடும். இந்த செடியில் பாருங்களேன், நுங்கு இருக்கு. ஆனால் இது யாரும் வெட்ட மாட்டேன்றாங்க. ତାଳ ସଜା କେହି ଭାଙ୍ଗି ନଗେଇଥିଲେ ହବନି। கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து நம்ம வந்து ଏଇଟା କ'ଣ ମୁଗ உளுந்து போட்டிருந்தோம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து மரம் விழுந்திருக்கு. ଏଇଟା କାହାର? பாருங்க, மழையில் நல்லா ஈரமாயிட்டிருக்கு, அதனால வெயிலில் போட்டிருக்காங்க பாருங்க.
இது ஃபுல்லாக இதை வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. மம்மி, ସେ କ'ଣ ତଳ ପଡ଼ିଗଲା?
କାଲି ମାଙ୍କଡ଼ କି କିଏ ସେ ଭାଙ୍ଗି ଫୋପାଡ଼ି ଦେଇକି ତାକୁ।
இங்க பாருங்களேன், இது வைக்கோல் எல்லாமே கீழே விழுந்துட்டுருக்கு மலையில். நல்ல வேளை எந்த ஒரு கிளையும் விழல. இங்கே வந்து வரட்டையெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க மாமியார். கவர் போட்டு இந்த மாதிரி சுற்றி வச்சுருக்காங்க. குயில் சவுண்டு பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது இந்த இடம் ஃபுல்லாக பார்க்க பார்க்க. சரியான வெயில், மழை எப்படியோ அதே மாதிரி தான் வெயில் வரப்போகுது. ஆனால் பாக்கு செடிங்க எல்லாமே பாருங்களேன் செம்மையாக வந்திருக்கு இந்த லைனாக. இது வந்து ஹஸ்பண்ட் நட்டி விட்டது. இதெல்லாமே குட்டி குட்டியாக இருக்கும்போது நட்டு வச்சார். அவர் கையில் என்ன நட்டு வச்சாலும் அழகாக சூப்பராக வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சும்மா தான் வந்து போட்டு விட்டுருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா மரமாக இவ்வளோ நிற்கிது மூங்கில் செடி. இங்கே பாருங்களேன், அந்த மரம் பாருங்கள் எப்படி வந்து ஃபுல்லாக கீழே இதாயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அதை நின்றுட்டு இருந்த மரம் ஃபுல்லாக சாஞ்சிடுச்சு பாருங்கள். ஆனால் சரியான காற்று. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து காட்டு மல்லின்னு சொல்லுவோம். இதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பாருங்களேன், ஸ்மெல் வந்து வேறு மாதிரி இருக்குது. மல்லி முல்லைலாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஆனால் சேம் டு சேம் முல்லை மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்களேன் இந்த பூவு, இங்கே பாருங்கள், அதுவும் முள்ளு செடி மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த செடியில் தான் வந்திருக்கு. சரியான முள். நான் அதான் பார்த்தேன், என்னடா இது மல்லி முல்லை மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலான்னு பார்த்தா இங்கே பாருங்கள், வெள்ளை கலர் முல்லை, க்ரீன் கலர் முல்லெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. அங்கேயும் ஒரு செடி இருக்குது பாருங்கள், அங்கே அது. அதுக்கப்புறம் இது இது என்ன பூன்னு நீங்களாச்சும் எனக்கு சொல்லுங்கள், என்னதுன்னு எனக்கே தெரியல. அதான் சரி உங்ககிட்ட காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதிசயமாக இருக்குது பார்க்கும்போது. இங்கே பாருங்கள், ஆனால் இது செடி ஃபுல்லாக இந்த முள் முள்ளாக இருக்குது, ரொம்ப கூர்மையாக இருக்குங்க பாருங்களேன். முள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இலந்த பழம் இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியே இருக்குது. ஆனால் பார்க்க வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம்.
ପାଣି ଟାଣି ନେବ ଖରାଦିନ।
வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இப்போ கூட மழை வந்துட கூட கொஞ்சமாச்சும் ஒரு வேர்க்க மாட்டேங்குது.
ଲାଇନ୍ ଆଉ କ'ଣ ଆସୁଛି? ଲାଇନ୍ ଖୁଣ୍ଟ ଉପୁଡ଼ିଛି। କୋଉଠି କୁଆଡ଼େ ଉପୁଡ଼ିଛି ଖୁଣ୍ଟ।
ஓகே, நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். Thank you so much. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப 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 thanks. And இந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப thanks. Okay, பாய் எல்லாருக்கும்.